அரசன் ஒரு நாள் வேட்டைக்கு சென்று இருந்தான். பயண வழியில் ஒரு இரவு வழியில் இருந்த ஒரு நெசவாளியின் வீட்டில் தங்கினான். அவர்களுக்கு தன் வீட்டுக்கு வந்து தங்கியிருப்பது அரசன் என்பது தெரியாது. யாரோ ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கின்றான் என நினைத்து கொண்டு தங்க வசதி செய்து கொடுத்தார்கள். அரசன் காலையில் எழுந்து கொண்ட போது நெசவாளி நூல் நூற்று நூற்க தொடங்கியிருந்தான். அவனது இடது கையில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. அரசன் அந்த நெசவாளியிடம், இது என்ன உனது இடது கையில் கயிறு என்று கேட்டான். தொட்டிலில் உள்ள குழந்தையை ஆட்டுவதற்கானது. குழந்தை அழுதால் இதை இழுப்பேன் என்றான் நெசவாளி நூல் நூற்றுக்கொண்டே. அவன் அருகில் ஒரு குச்சி, நீண்ட குச்சி இருந்தது. இந்த குச்சி எதற்கு என கேட்டான் அரசன். வெளியே என் மனைவி தானியங்களை வெயிலில் காய போட்டிருக்கின்றாள். இந்த குச்சியின் மறுமுனையில் கருப்பு கொடியை கட்டியிருக்கின்றேன். இதை அசைத்தால் பறவைகள் அருகில் வராது என்றான். அந்த நெசவாளி தனது இடுப்பில் மணிகளை கட்டியிருந்தான். இந்த மணியை எதற்கு கட்டியிருக்கின்றாய் என கேட்டேன் என கேட்டான் அரசன். வீட்டில் ஒரு எலி இருக்கின்றது. அதன் தொல்லையை சமாளிக்க இந்த மணியை ஒலித்தால் போதும், ஓடிவிடும் என்று பதில் சொன்னான். அவனது வீட்டில் ஜன்னலுக்கு வெளியே நாலைந்து சிறு குழந்தைகளின் முகம் தெரிந்தது. நெசவாளியை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டான் அரசன். நூற்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது வாய் சும்மாதானே இருக்கின்றது. அதனால் அவர்களுக்கு எனக்கு தெரிந்த பாடங்களை நடத்துகின்றேன். அவர்கள் வெளியில் இருந்து கேட்டுக்கொள்வார்கள் என்றான். அவர்கள் ஏன் வெளியே இருக்கிறார்கள், உள்ளே வரலாம் தானே என கேட்டான் அரசன். அதற்கு நெசவாளி சொன்னான், அவர்கள் காதுதான் நான் நடத்தும் பாடங்களை கேட்கப் போகின்றது. ஆகவே அவர்கள் என் வீட்டுக்கு முன்னால் உள்ள மண்ணை குழைத்து தரும்படி செய்திருக்கின்றேன். என்னிடம் பாடம் கேட்கும்போது அவர்கள் காலால் சேற்றை குழைத்து கொண்டிருப்பார்கள் என்றான். ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயங்களை ஒருவன் செய்ய முடியுமா என அரசனுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. நெசவாளி சொன்னான், இது மட்டுமில்ல, என் மனைவி கிரேக்கத்து பெண். ஒரு ஒவ்வொரு நாளும் பத்து கிரேக்க சொற்களை சிலேட்டில் எழுதி வைத்து போகின்றாள். வேலை செய்து கொண்டே அதையும் கற்று வருகின்றேன். ஒருவன் விரும்பினால் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் கற்றுத்தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியும் என்பதற்கு இந்த நெசவாளிதான் ஒரு சாட்சி. நமது சோம்பேறித்தனத்துக்கு காரணம் கற்பித்து கொண்டிராமல் தொடர்ச்சியான உழைப்பினை தந்து தோல்விகளை துரத்துவோம். உழைப்பே உயர்வினை தரும். அதுவே நிம்மதியான நிலையான சந்தோஷமான வாழ்வினையும் தரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.